வணக்கம் வணக்கம். ஆமாண்ணே ஆமாண்ணே, நான் தானே ஹரிஹரன் ஃபைனான்ஸ் ஓனர் பேசுகிறேண்ணே. ஆ இல்லைண்ணே, இப்போ கடன் கொடுக்குறதில்ல கல்யாணத்துக்குலாம். அது பூரா பழைய பொம்பளையாக கொண்டாந்து வீட்டில் கொஞ்சம் இருமா வேண்டிட்டு. ஆமாம், ஒரு கழுட்டு முட்டையாக கொண்டாந்து வீட்டில் இருக்கிறாங்க, பெரிய எம்ஜிஆர் இருக்குது. அது நிப்பாட்டிட்டானே. இப்போ டூ வீலருக்கு தான் கொடுத்துட்ருக்கேன், ஃபோர் வீலர் டூ வீலர். ஆ அது வேணாம், அது இருமா, ஏன் நைன்ற ஒரு வேலை பார்க்க வரியா இல்லையா?
சரி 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 ஆ சரி சரி புரியல
என்ன சாரி பூரின்னு நீங்கள் சொல்லுங்கண்ணே. ஆ ஆ வண்டி இப்போ ஒன்றும் கைவசம் இல்லைண்ணே. போனவா அட இருமாங்கிறேன்.
சார். சரி சரி, நீ பேசியிருக்கீங்க முக்கியமான விஷயமா.
போன வாரம் ஒரு வண்டி சீஸ் பண்ண வண்டி இருந்துச்சு, சும்மா அது கொடுத்தாச்சு.
அப்படியா? ஆ சரி சரி.
ஆமாண்ணே. ஆ குவாலிஸ் ஒன்று நிற்கிது, அது டயர் நாலு வலிக்காக இருக்குது, அதனால அது ஆ இரு எதுண்ணே இப்போ வா கைவசமா?
என்னது இப்போ கைவசம் என்ன இருக்கு சார்? என்ன என்ன பார்க்குறீங்க?
ஷிஃப்ட்டு ஒன்று இருக்குண்ணே, நல்ல வண்டி, கலரு நல்ல பிஸ்கட் கலரு, நல்லா இருக்கு வண்டி. ஆ ஹெட்லைட்டு இல்லை இல்லை ஹெட்லைட் ரெண்டும் சூப்பராக இருக்குண்ணே.
என்னைய பற்றி பேசுறீங்களா? ஆ ஏங்க என்னைய பற்றி எதுவும் பேசுறீங்களா?
டூம் அருமையான டூமு. இல்லை இல்லை நீங்கள் ஆ டிக்கு அருமையான டிக்குண்ணே, சின்ன டிக்கு தான், அமுக்கி அமுக்கி ஏற்றலாம்.
இங்கே இருங்க. யோ
நீங்கள் டிக்கை திறந்துட்டீங்கன்னா மூட மனசே வராது.
யோ, என்னைய பற்றி எதுவும் பேசுறீ?
பேசாமல் இருமா ஏமாண்ணே. இன்ஜினா எடுத்துருமா? ஆ சின்னது இன்ஜின், கையகலம் தான் இன்ஜினு, ஃபோர் சிலிண்ட்ரு. ஆயிலா கொஞ்சம் தள்ளிக்க தள்ளி தள்ளுமாங்க தள்ளுமா.
ஆ எதுக்குங்க என்னைய தள்ளி?
இல்லைண்ணே ஆயில் லீக்கேஜ் இல்லைண்ணே, ஒன்றும் சொட்டலை, நல்லா தான் இருக்கு. ஓனரா? ஒரு ஓனர் தானம்மா?
ஏங்க எதுக்குங்க ஒரு ஊனதான்?
ஆமாம் ஒரு ஓனர் தான். இல்லை நான் ஓட்டி பார்க்கலண்ணே, கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏய்
எங்கே டோரை திறந்து அப்படி நினைக்காதீங்க, நம்ம தான் ஓட்டுறோம்னு நினைக்காதீங்க.
யோ,
புது வண்டியாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கம்பெனிலேருந்து வரும்போது ஒருத்தர் ஓட்டி தான் கொண்டு வருவேன். நம்ம ரெண்டாவது ஆள் தான்.
யார் ஓட்டுறது? ஏ ஓட்டுறதை பற்றி பேசு.
அது நீங்கள் ஏ நீ என்ன உன் பிரச்சனை ரொம்ப மாதிரி இருக்கா?
ஆ சரி சரி.
அம்மா ஒரு கேட்டு பார்க்குறேண்ணே, கேட்டு பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஓட்டை கொடுத்தாங்கன்னா ஓட்டி பார்த்துட்டு சொல்கிறேன். ஏம்மா ஒரு ரவுண்ட் அடிக்கலாமா?
என்ன என்ன ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னா என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இல்லை வண்டி கொடுக்குறதான்னு
வண்டி கொடுக்குறான்னு நான் வண்டி வச்சிருக்கேன்னு சொன்னேன் நான் உங்ககிட்ட.
என்ன உன் பிரச்சனை?
ஆ எதுக்கே சம்மந்தமே இல்லாமல் என்னைய பற்றி பேசியிருக்க?
நான் வண்டியை பற்றி தான் பேசுகிறேன், உன் குண்டியை பற்றி பேசலை.
தேவையில்லாம என் டிக்கியை பற்றி தான் பேசியிருக்க.
உங்ககிட்ட
வந்தாலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் உன் பார்வை, நீ ஆளு சைஸ் மூளை.
ஏ யார் அந்த உனக்குண்ணே?
நீ யாரு? நீனு யார் யா நீனு? நீ யார் யா நீனு?
பெரிய ஃபைனான்ஸ் ஓனரு, விளையாட்டுக்காரன் வச்சிருக்காத.
என்னது
ஐம்பது பேர் என்கிட்ட தான் லோன் வாங்கியிருக்கேன். நீ என்னப்பா என்ன Finance owner?
கொந்தளிக்காத. நீ யாரு? Broker நாயா?
ஓய் புரோக்கர்ல ஏஜென்ட் ஏஜென்ட்.
ஏஜென்ட்னாலும் புரோக்கர்னா ரெண்டு ஒன்று தான். அங்கிட்டு போ போ.
ஏய் அது வேற இது வேற.
என்ன அது வேற இது வேற, ரெண்டும் ஒன்று தான்.
ஏய் சட்டையில கை வைக்கிற வச்சுக்காத.
என்ன சட்டையில கை வைக்கிற வேலை வச்சுக்காதேனா?
என்ன சட்டையில வைக்கிற?
அம்மா உன் சௌரியத்துக்கு பேசியிருக்க.
என்ன
பொம்பளை புள்ள ஒரு மரியாதைக்கு கூப்பிட்டா என்னமா? ஏ என்ன அடிக்க வர்ற?
விட்டுட்டுன்னு வச்சுக்க அப்படியே. என்ன ஏய்
ஏய் என்ன நினைச்சிருக்க?
ஏய் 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 ஹலோ ஃபைனான்ஸ் ஓனர்ண்ணே.
என்ன அடிக்க என்ன அடிக்க ஏய் உன்னை சொல்லாத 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 சொல்லாதன்னு சொல்லி என்ன நீ ஓவரா பேசுற. என்ன என்ன பேசாத, போய் பெரிய மனுஷன் எல்லாருமே போ, போ தொலைஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஒன்று இருக்கு,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொளுத்துறாங்க. சொல்லாத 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 சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லாத சொல்லாத சொல்லாத. திருப்பி திருப்பி என்ன ஏய் என்ன பண்ணீங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒன்று இருக்குண்ணே.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போட்டு கொளுத்துனாங்க கொளுத்துனாங்க.
இந்தாரு.
என்ன பேசுகிறேன்?
டேய், ஒரு ஆம்பளை பிள்ளைய போய் அடி, ஒரு ஆம்பளை அடிக்கலாமா ராணி மகளே? அவர் யாரு? பெரிய பைனான்சியரு.
ஹலோ
ஃபைனான்ஸ் மோர கடையை பாரு, பேத்து புரியம் பேத்து. இனிமே அந்த ஆளை சும்மா இருக்க சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்ண்ணே. அரியர்
என்ன அரியல் கொளுத்துனேன் கொளுத்துறேன்.
சரி வேணாம் ராணி, ஒரு ஆம்பளை கை வைக்கிற தவறு.
என்ன அரியல்? இங்க இருங்கப்பா, செவனே நீ இருக்க சொல்லுங்க.
அவர் பெரிய பைனான்சியரு. யாரு?
அந்த ஆளு சோத்த தீங்கன்னா சோத்த விட்டு வேற எதை நீங்களாப்லையா?
அவரை பத்தி தெரியாது உனக்கு.
அரியர் வச்சுக்கால
ஏய்
வேணாம், நிப்பாட்டு, வேணாங்கிறேன்.
அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்காப்லையா? என்ன நினைச்சிருக்காப்ல அந்த ஆளு? அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய மென்னையான்னு கேக்குறேன்.
இங்கே சொல்றேன், ஒரு அடிக்கிறா மறுபடியும் மறுபடியும். ஒரு ஆம்பளை எங்கேயாரு நெஞ்சில் மட்டும் கை வச்சா இங்கேரு இங்கேரு இங்கேரு
என்ன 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 என்னன்னு கேட்டுக்கிட்டு
நீ மூடு. அவ அடிச்சா ரெண்டு அடியோட விட்டுருவா. நீ தான் இப்போ ஏற்றி விடுற. அவர் யார் தெரியுமா உன்னை கேட்டாளா? ஆ மரியாதை இல்லை எனக்கு, இல்லை மரியாதை விடு.
யாரை பத்தி மரியாதை இல்லைன்ற?
இந்தாருங்க, கண்ணாடியை மாட்டுங்க, நல்லா நிமிந்து நின்னுங்க. ஆ, நெஞ்ச தூக்குங்க, நல்லா முறைங்க.
தலையை தலையை சீவுங்க,
ஏய் எங்க இருந்து
ஹலோ, உங்கள் நெஞ்ச தூக்குங்கன்னா எங்கே வைக்கிறேன்?
தலையை தலையை சரி பண்ணுங்க.
ஆ, நல்லா ஸ்டடியா தூங்க. ஒரு ஆம்பளை சிங்கம்.
ஆ இந்தாங்க குல்லா மாட்டுங்க, குல்லா குல்லா.
ஆ ஓகே, டபுள் ஓகே. இப்போ அடிமா.
ஏய்
சண்டால பாவி, நீ எனக்கு உதவி பண்ண நினைச்சா ஓத்திரியம் பண்றியா?
ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுது,
அடிச்சுட்ட.
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில் கையை வச்சு தள்ளுது ஒரு ஆம்பளை. நீங்கள் நான் கேட்குறேன், நீங்கள் ஆம்பளை தானே?
என்ன செய்யணும்? ஆமா,
நல்ல கேட்குற தெரியாமல் கேட்குறேன், நீங்கள் ஆம்பளை தானே?
என் டவுசர் கழட்டணுமா?
இல்லை ஆம்பளை.
ஏன் இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது. நீ வேணா காட்டு.
ஆமா, அடிச்சுட்ட,
ஆ நான் தெரிஞ்சுதான் அடிச்சேன். வேணா நீ வேணா சண்டைக்கு வா.
உன்னைய மன்னிச்சு விடுறேன்.
என்னை ஒண்ணு நீ ஒண்ணும் மன்னிக்க வேணாம்.
வேண்டாம். ஐயோ
மன்னிக்க வேணாம் சொல்லி
ராணி இங்காரு, வேணாம், அவர் யாரும் தெரியாம போகிற. இங்காரு, நல்ல வேலைக்கு கண்ணாடி.
இத நீ போடுங்க, அழகா இருப்ப.
ஹலோ, ஃபைனான்ஸ் இல்லைண்ணே, ஃபைனான்ஸ் இல்லை, செப்டிக் டேங்க் வண்டி போதுமா?
ஃபுல்லா பண்ணு.
நிப்பாட்டிட்டேன், பேச்ச விடு.
ஆ அப்பா உங்களுக்கு தான் அழகா இருக்கும், நீங்க போடுங்கப்பா.
ஒரு ஆம்பளைய கை நீட்டிட்டல.
ஏ சும்மா இருயா. ஆ அப்பா நீங்க கேப்பா போடுங்கப்பா.
அடடா அடடா அடடா, டேய் அப்படியே இருக்கடா, கொடைக்கானல குதிரை மேய்க்கிற மாதிரியே இருக்க. ஏய் சபா, அடிச்சுட்டேன், ஓகே, இது போதும்.
என்ன அடி பத்தலையா? இல்ல என்ன கேட்டுக்கிற?
ரெஸ்ட் விட்டு அடி. இனிமேல் அடிக்கிறதா இருந்தால் பப்ளிக் அடிக்காத, ரூம் போட்டு அடிப்பான்.
ஏன் ஏன் என்னாச்சு? எதுக்கு நான் ரூம் போட்டு உன்னை அடிக்கிறதுக்கு நான் ரூம் வேற போட்டு செலவு பண்ணணுமா?
நீயும் அடிக்கலாம், நானும் அடிக்கலாம்.
என்ன நீ அடிக்கலாம்? நான் என்னது புரியல.
நீ கட்டையில் அடி, நான் கை அடிச்சிட்டு போறேன், அவ்வளோதானே. நீ கட்டையில் அடி, நான் கை அடிக்கிறேனே, கையில் அடிக்கிறேன்னு மெதுவா இப்படி இப்படி இப்படி
மெதுவா நீ என்ன அடிக்கிற? நீ என்ன அடிக்கிற? மெதுவா மெதுவா அடிக்கிறியா?
வலிக்குது வலிக்குது. ஓகே போ, தொட்டுட்டில போயிட்டே இரு.
மறுபடி மறுபடியும்
இரு, நீ என்ன வேணாலும் நடக்கலாம்.
என்ன வேணா நடக்கலாம்னா?
என்னை கை வச்சுட்டு கட்டுக்குடியில் என் செல்வாக்கு உனக்கு தெரியாது.
ஏ என்ன செல்வாக்கு? என்னையா நீ? நீ யாரையா முதல்ல? என்னையா உனக்கு?
எங்க அண்ணன் ராசனே ஒரு ஆள் போதும். ராசனே இரு இரு,
இங்க வா, இங்க வா. என்ன அவளுக்கு கூப்பிடுறியா? அவளுக்கு
அவர் அவர் அடிக்க ஆரம்பிக்கவுமே கிளம்பிட்டார் அண்ணன்.
ரைட்டு விடு போ. என்ன வேணாலும் செய்வேன் இனிமேலு.
என்ன செய்வ நீ?
கற்பழிப்பேன்.
யாரையா கற்பழிப்ப?
யாரையோ உன்னேன்னு சொன்னா கற்பழிப்பேன். என்ன இருந்தாலும் பொண்டாட்டி யாருக்கோ யாருக்கோ போ.
யார் பொண்டாட்டி?
நான் புருஷன், யாரோட புருஷனோ போ.
யாரு புருஷன்?
உனக்கு கல்யாணம் ஆகுமாகாதா?
எனக்கு ஆகும்.
அவனுக்கு என்ன வேணாம்?
அழுகாம சொல்லு, நான் அவருக்கு பொண்டாட்டி.
நான் கல்யாணம் பண்ணா
அழுகாம சொல்லு, நீ அவருக்கு புருஷன்.
நீ நான் அவ்வளவுதான்.
பொண்டாட்டி புருஷன். யாருக்கு?
யாருக்கோ விடு. நாளைக்கே குழந்தை ஒண்ணு பிறக்கும்.
அது யாருக்கோ?
டேய், அது சொல்லக்கூடாது. அது எனக்கு எந்த டைமிங் சரியில்லாம வருது. வேட்டு விட்டாங்க பாத்தியா, என்ன தொட்டியில என் ஆளுங்க பூரா வந்துட்டு இருக்காங்க.
ஆ உனக்கு தான் ராக்கெட் வாயில உள்ளான்னு பார்த்துட்டு இருக்க.
இப்ப வந்து சரஸ்வதி வெடிய உன் வாயில வைக்க சொல்றேன்டி.
எதுக்கு அவரை கூப்பிட்டா? அவர் வேற வந்து நின்றுருக்காரு.
உன்னை எச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன், நான் பிரச்சனையை விடுற மாதிரி இல்லை.
இதோட இந்த பிரச்சனையை விட்டுட்டு போயிட்டே இரு. முதல்ல ஒரு ஆம்பளை பயல், ஏய் ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க.
சண்டைக்கு நான் ரெடியா இருக்கேன். நான் உனக்கு மரியாதை கொடுக்கணும் அவசியம் இல்லப்பா.
தமிழ்நாட்டுடைய பழக்கம் தெரியுமா உனக்கு?
என்ன
நீ கலாச்சாரம் தெரியுமா?
என்ன கலாச்சாரம்? என்ன கலாச்சாரம்?
நீ தமிழ்நாட்டு பிள்ளையா?
அப்புறம் கொளுத்துறேன்ட்டு இருக்க. என்ன உனக்கு பிரச்சனை?
டா நீ த ஆடு, இது யார் எப்போ வேட்டு போடுது?
உனக்கு தான் வேட்டு.
நேரம் காலம் தெரியாம இப்போ வாயா போடுறது? அப்புறம் போட ராஜபாட்டு வரும்போது போட வேண்டியதானே. முருகனுக்கு வேட்டு விட சொன்னால் எனக்கு வேட்டு விடுறேன். ரைட்டு விடு, என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கிறேன். நீ தமிழ்நாட்டு பிள்ளையா?
நான் தமிழ்நாடு பிள்ளைதான்.
முகம் அப்படி தெரியலையே.
ஏன் கொஞ்சம் அடி வாங்கிட்டா என்ன நினைச்சிட்டியா?
இல்லை, நீ வெள்ளைக்காரி மாதிரி இருக்க.
வெள்ளைக்காரி மாதிரி இருக்க, சமாளிக்காத சொல்லியா?
தமிழ்நாட்டு பிள்ளைன்னா நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லணும்.
ஆ நீங்க கேளுங்க, நான் சொல்லலைன்னா என்னன்னு கேளுங்க, சொல்லுவேன்.
சொல்லுவியா? வயசுக்கு வந்துட்டியா?
ஏய் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து என்ன வார்த்தை கேட்குற? ஏ சோத்தை தானே திங்கிற, வேற என்ன சுண்ணாம்பையா திங்கிற? அறிவு வச்சுக்க அவுச்சு வச்சு தின்றுருக்கியா மனுஷனா நீனு?
என்ன கேட்டேன்?
பொம்பளை பிள்ளைகிட்ட ஒரு நாகரிகம் இல்லாம என்ன நீ பேசிக்கிட்டு? சே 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 சே
அட வயசுக்கு வந்தேன். அட அடனா
சே கர்மா
சரி, டீசெண்டாக கேட்கவா?
டீசெண்டாக கேளு.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேன்.
அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன். இப்போ தமிழில் கேட்டா அச்சா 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 அச்சாங்கிற. வயசுக்கு வந்தியே, உன்னை குச்சி கட்டினாங்களா?
ஏங்க மாமா வீடு குச்சி கட்டாம இருப்பாங்க?
கட்டினாங்களா?
கட்டினாங்க.
ரைட். உள்ளே விட்டாங்களா?
எதை
உள்ளே விட்டாங்களா?
எதை எதை?
குச்சியத்தான்.
ஏங்க குச்சியை வாங்க உள்ள விடுவாங்க.
ஓர கடை பாரு, குச்சிக்குள்ள விட்டாங்களா?
என்னங்க? ஆ குடிசைக்குள்ள விட்டாங்க விட்டாங்க.
விட்டாங்கல்ல, உள்ள விட்டாங்கல்ல, ரைட்.
ஆ எந்த ஜாமானா?
ஜாமான் விட்டாங்களா? ஜா ஏய்
அட பித்தளை ஜாமான், சில்வர் ஜாமான், சீரு
அப்படி சொல்ல சொல்லுங்கப்பா விவரமா.
அட சீர் ஜாம், ஏய் சீர் ஜாமான் இல்லை, குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போடுவேன்.
இருந்தாலும் வந்தாலேருந்து லூசு மாதிரியே சொல்லிக்கிட்டு. ஆ மூணு ஜாமானா?
ஒரு உலக்க, விளக்கமாறு, கருக்கருவா போட்டாங்களா?
ஒரு உலக்க, விளக்கமாறு, கருக்கருவா போட்டாங்க.
அது ஏன் போட்டாங்க சொல்லு? வாய் கிளி கிளி பேசுற.
பேய் பேய் பிசாசெல்லாம் வந்து நம்மளை வந்து பிடிக்கக்கூடாது.
ஓ நக்குது பேய் வயசுக்கு அந்த பிள்ளையா பார்த்து பிடிக்குமாங்க?
பேய் வந்து அப்போ நக்குமாகும்.
மோகர
ஆ அப்போ நீ தானேயா சொன்ன நக்குது.
நான் தான் நக்குவேன், பேய் நக்காது.
ஆ ஆ இதே வேலையா தெரியுதியா?
இது உனக்கு பேக்கிறேன், இது உலக்கை ஏன் போடுறாங்கிறத உனக்கு நான் சொல்லித்தரேன்.
ஆ ஆ எப்படி
நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில் வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும்.
எப்படி?
அப்படி நின்றுக்க.
ஏங்க
இப்போ ரெண்டு காலுக்கு நளவு உடக்க கிடக்கு. சிரிக்கக்கூடாது, இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறோம்.
இல்லைங்க, இப்படிதான் கற்பனையில.
வார் உலக்க கிடக்கு.
உண்மையே நினச்சிக்கத்தான் வேணும்.
வார் நீ குனிஞ்சு பார்க்கணும்.
சரிப்பா. எதை எதை?
பாரு, குனிஞ்சு பாரு, உலக்கையை பாரு. அப்படி அது இருக்கிற மாதிரி நினச்சிக்கல.
இல்லைங்க, உலக்க காணாங்க. ஆ ஆ
அப்படி பார்த்தோன்னே உன் மனசு நினைக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம், இன்னும் உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
என்னண்ணே?
மாவடிக்கணும், கம்பிடிக்கணும், நெல்லு குத்தணும், இப்படி உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்கை.
ஓ ஆ அது எதுக்குங்க போடுறாங்க?
உலக்க தெரியுதா? விளக்க மாதிரி எதுக்கு போடுறான் தெரியுமா? அதுதான் முக்கியமானது.
என்ன
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
பக்கத்தில் கருக்கருவா போட்டிருக்கா, எதுக்கு தெரியுமா?
எதுக்கு சொல்லு?
உலக்க மட்டும் எதுக்கும் புரோஜனம் இல்லைன்னா ஒரே போடுதேன். பூணுன்னு கலண்டு வச்சு உலக்க உலக்க மாதிரி இல்லைன்னா ஒரே நறுக்குதேன்.
ஐயவா, அது அதுக்கல்ல, இது வேற.
அதுக்கு தான் போட்டிருக்காங்க. இது வேற என்ன?
இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை
அதான் புரோஜனம் இல்லையே.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லுவேன்.
அப்படி தேடுனீன்னா உன் புருஷன் உன்னைய குறை குறைனா குறவழி அறுத்துருவாண்டின்னு காட்டத்தான் கற்கருவா.
அட போங்க அங்கிட்டு, சும்மா கிடக்குற உலக்கைக்கு என்ன இது இவ்வளோ பிரச்சனை?
ரைட்டு. சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளையா இருக்க, அதை விடு, தொட விட
ஏ பையன் அங்கிட்டு. ஏ எதுக்கா தொட்டு தொட்டு பேசியிருக்க?
ஹலோ,
என்ன என்ன தொடங்க கூடாதுங்கிறா? அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே பேசாம தான் இருந்தேன்.
எந்த கிழவியே? எங்கள் அம்மாச்சியை போட்டு அமுக்குன நீ தானையா?
உங்க அம்மாச்சியா?
ஆ
அது உங்க அம்மாச்சியா? என்ன ஆள் ஓன் வளர்த்தி தான் இருக்கு அதுவு.
அப்புறம் எங்கள் அம்மாச்சி ஏன் வளர்த்தி தான் இருக்கும்.
ஏய் அது லூசி, அது ஓன் சால் எடுத்து பொத்தி படுத்து கிடந்துச்சு வண்டியில்.
ஆ
நான் நீ தானாக்குன்னு நினச்சி ரைட்டு விடு விளையாண்டுட்டேன்.
ஆ ஏ அது ஏன் கடைசி சீட்டில் போய் விளாண்டிங்க? அது முன்னாடி சீட்ல எல்லாம் படுத்து கிடந்துச்சு.
அப்படியா? அப்பா கடைசி சீட்டில் ஏன் ஓட்டையை போட்டேன்னு டிரைவர் கேட்டாப்லையே, அதான்
அதுக்கு தான் சுத்தியலோட படுக்கக்கூடாதுங்கிறது.
ரைட்டு விடு, ஓகே, சமாதானம் போவோம்.
போயாங்கிட்டு இன்னும் ஒன்றும் சமாதானம் போக வேணாம்.
ஆமாம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன். என்ன மாம்பழத்தை கழட்ட வர?
Come on tell me.
சக்காச்ச வந்த பழம், தேனாக இன்னைக்கு பழம், எல்லோரும்
செக்காச்ச வந்த பழம் இது தேனாட்டை இணைக்கும் பழம்,
எல்லோரும் வாங்கும் பழம், இது இலக்கின்னு பிறந்த பழம்.
பழம்
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா, எடுத்து பார்த்த சைஸ்ல அம்மா பெருசு பாத்தியா, கைக்கு அடக்கம்மா.
நான் புடிச்சு பார்க்க வாட்டம்மா.
உனக்கு மாம்பழம் நான் தரேன்னு சொன்னா நீ என்ன புடிச்சு பார்த்து என்ன பண்ண போற?
பாட்டிலையாவது சொல்லிக்கலாம்.
அந்த கிழவி ஏற்கனவே வீதிக்கு வீதி ஏரியாக்கு ஏரியாக்கு மானத்தை வாங்குது உன்னைய.
சரி விடு.
ஆமா, மல்கோவா உள்ள வச்சிருக்க எப்படிங்க வெளியில தெரியுது?
இது என்ன மாம்பழம்? சூப்பராக இருக்குமா. நீ உள்ளே வச்சிருக்க, அது வெளியே தவிக்கிட்டு வருது வேறு.
தெரியாத அளவுக்கு தானே மூடி வச்சிருக்கேன். அப்ப திருப்பி தப்பிட்டு வருது.
அல்ல, நான் துணி துணியை தூக்கி பார்த்தேன்.
அதான் நான் சொல்லலை, எட்டத்து பறவை என்ன அவருக்கு?
அங்கே மாம்பழம் கூடையில் இருந்துச்சு பார்த்தேன்.
ஆ, உங்க பழக்க வழக்கம் பத்தியெல்லாம் இல்லையா?
ஏறுமா, நான் மாம்பழத்தில் பலசாதி மாம்பழம் சாப்பிட்டவேன்.
எப்படி?
மல்கோவா, புதாத்தார், பங்கனம்பள்ளி, காசாலட்டு, செந்தூரம், கல்லாமணி, பாலாமணி.
ஆ ம் ஆ ஆ ஆ மேல ஆ
ரைட்டு ரைட்டு விடு.
இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நானும் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
நீ இருக்கணும்னு நினைப்ப நினைப்ப நினைப்பு தான் போடப்ப கிடக்கு.
வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. சரி சரி சரி. இல்லை, ஒரு மயிரும் இல்லைன்னு மூடுறா. இது என்ன விலை?
நீங்க மாம்பழத்து பேரை சொல்லுங்கள்.
வேண்டாம்.
ஏங்க ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு வித்தேன், ஒரு புள்ளையும் வாங்கல.
இது ரேட் எவ்வளவு? ஆஹா, எப்படி வாங்குவாங்க?
சரி இவ்வளோ கம்மியாக விற்கிறோமே அப்படின்னுக்கிட்டு இன்னும் குறைச்சி விற்கலாம்னு ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்றேன்.
ஆ,
ஒரு புள்ளை.
தொர்ராசு மகளா நீ?
ஆமா.
சரி சரி. இந்த இந்த பயல்களுக்கு திங்க தெரியாது பிள்ளை,
யார் சொன்னா திங்க தெரியாது?
ஏங்க
பழத்தை வாங்கி கத்தி எடுத்து நாலா கீத்து போட்டு நாலு பேரும் சாப்பிட்டு போகிறோம்.
அதுதான் தப்பு. கத்தி வைக்கவே கூடாது.
ஏங்க
அது மிளகா பொடி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா?
அட சண்டாள, இதில் மிளகா பிடிச்சோம்னா என்னடா கதி? அண்டே அது இல்லைம்மா, மாம்பழத்தை எப்படி சாப்பிடணும் நான் சொல்கிறேன்.
எப்படி சாப்பிடணும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும்.
சும்மா இருங்க.
சும்மா தானடி இருக்க.
இந்த ஐயா ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டு இருக்காரா இல்லையா?
இன்னைக்காவது அவர் நான் செய்யறது அவர் செய்யறதா நினச்சி பார்க்கட்டும். லைட்டாக ஒரு நசுக்கு,
என் ரசிகர் கழட்டிட்டு போக போறாப்புல செவனேன்னு.
காயா பழமா அப்படி பார்க்கணும்.
ம்
அப்புறம் ஒரு அமுக்கு பம்ப் பண்ணணும். அப்படி பம்ப் பண்ணி அப்படியே உள்ளங்கை வச்சு அதக்கணும். கத்த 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 கத்தன்னு அதக்கி விட்டு இந்த நுனியில் ஒரு சின்ன கடி அப்படி கடிச்சிட்டு இப்படி அமுக்கிட்டே உறிஞ்சணும்.
ம்
இங்கே இங்கே கவனம் பாரு, என்ன சவுண்டு?
அதான் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா?
இல்லையே.
ஆ வேற
துற நீ தானா பேக்கிறவன்டா?
ஆமா, பேக்ரவுண்ட் மியூசிக்.
எங்க கூடு இங்கே இப்படி அமுக்கிட்டே. ஏய், உறிஞ்சுறதுக்கு மீசி குடுறானா நீ உச்சுப்படி ராஸ்கால். மாம்பழம் விற்க வந்த உங்க அம்மா,
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க. இதை கூட உன்னால முடியல, நீ என்ன பண்ற? போய் அங்க
மாம்பழம் விற்க வந்த அம்மா ஓம்பழத்தை தாரியா சும்மா. மாம்பழம் விற்க வந்த அம்மா ஓம்பழத்தை தாரியா சும்மா.
என்ன மோந்து பார்த்துக்கிட்டு தெரியல, என்ன பிரச்சனை உனக்கு?
இப்படி எது என்னைக்காவது சுரேஷ் பெட்டியில போய் உட்கார போற பாத்துக்க.
ஆ ஏறி உட்காருமா நீ.
ஐயா மகளே ராணி, அவர் சொல்ற மாதிரியே ஆடுமா.
முதல்ல அவரை உள்ள ஒரு படியும் போட சொல்லுங்கப்பா.
இப்படி ஏன் எவ்வளவு என்னைக்காவது ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு அங்கிட்டு இறங்க.
ஐயோ ராக்கெட்டை தெரியாம பண்ணிட்டேங்க அப்பா, மன்னிச்சுக்குங்கப்பா.
ராணி, உங்க அம்மா மாதிரியே பண்ணாத.
மன்
எனக்கு குத்த தெரியலையா? எனக்கா?
ஆ ஆ பெரிய சிவாஜி கணேசன் வா பட்டான் ஆகும்.
ரைட்டு,
என்ன மைக்கு அங்கே இருக்கு?
என்ன எட்டி பார்த்துக்கிட்டு திடீர்னு?
முகத்தை பார்த்தேன்.
போதும், விஜய் காட்டியே கொள்ள வாழ்க்கையை வீணாக்கிட்டா போ. ம் என்ன என்ன வேணும்?
ராணி,
மைக் வேணுமா? வேணாமா?
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
என்ன கேட்குறீங்க?
கேட்கட்டா?
கேளுங்க.
நான் உன்னை ஓப்பனாக ஓப்பனாக ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏய்
இல்லைன்னா விடு, நீ வேணா நீ ஓப்பனாக கேட்குறியா?
ஏய் என்னது
ஓப்பனாக கேட்குறியா?
என்னது நான் கேட்கணும் உங்களை?
உனக்கு டேமேஜ் ஆகிடுச்சா?
யோ, யாரை பத்தி என்ன வார்த்தை கேட்குற?
சாரி, உளறிட்டேன். மேரேஜ் ஆகிடுச்சான்னு.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்க.
நல்ல வேளை நான் கும்பிட்டு ஐயனார் கைவிடலை.
ஆ இன்னும்மா இன்னும்மா கல்யாணம் ஆகலை.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. பொண்ணு பார்க்குறாங்க வீட்டில், நான் தான் தள்ளி போட்டே வர்றேன்.
ஆ அம்மாச்சி ஃப்ரீயாக தானேப்பா இருக்குது? ஆ
கல்யாணத்துக்கு கூட்டுருவா?
இல்லை, அதுக்கு தான் இப்போ பண்ணணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அப்பா, உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
ம் ஆகலடா மனே,
ராணி, உங்களுக்கும் ஆகலையா?
இல்லை
இன்னும் எனக்கும் ஆகலப்பா.
உன்னை நான் கேட்கல, பாயிருச்சால என்ன கேட்டேனா? என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
உங்களையா?
நான் செய்யட்டா கல்யாணம்?
எதை?
ம் ம்
அப்பா ரொம்ப டேமேஜான பீஸா இருக்கே, ஒத்துக்கலாமா?
யாய் யாரு டேமாச்சான பேச?
ஆ கோவப்படாதீங்க, உண்மையை சொன்னா கோவம் வர தஞ்சு.
I love you, I love you.
Love பண்றீங்களா? பல்ல கடிக்கிறாப்புல பண்ணிடுவோமா பாவம். ஆ நானும் லவ் பண்றேன்.
உன்னை எப்ப
சரி வேகமா பண்ணுங்க காதல, எனக்கு வேலை இருக்கு. இனிமே தான்.
முகர கிடையாது
ஏங்க ஏன் கோவப்படுறீங்க?
காதல் பண்ண சொன்னா ஆ வேகமா பண்ண எனக்கு வேலை இருக்குன்னா மூடு வருமா?
ஏய் இங்கறியா, எனக்கு வேலை இருக்கியா? நீ வெட்டியா சும்மா தான் தெரிவ, எனக்கு வேலை இருக்கு. உன்னைய மாதிரியா? இனிமே தான் எனக்கு வேலையே இருக்கு.
இப்படி சொன்னா மூடு வராது, காதல் வராது, கடுப்பு தான் வரும்.
எதுக்குங்க காதல் பண்ணும்போது மூட்டையை ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு இப்படி சொல்றதோட விட்டுரு.
ஆ
நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபஸ்ட் நைட்டில் இப்படி வந்து ஆ சீக்கிரம் பண்ணு வேகமாக பண்ணு எனக்கு வேலை இருக்குன்னு நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆமாம், இதெல்லாம் நடந்தால் தானே நீங்கள் டென்ஷன் ஆக போறீங்க. காதலை பண்ணுங்க.
வாயில நல்ல வார்த்தையை சொல்லு.
ஏங்க அப்படி பேசுறீங்க?
அபசகனம் முடிச்ச மாதிரி நடந்தாத்தானா நடந்தாத்தானுங்கிற.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ம் எப்படியெல்லாம் நினச்சிருக்கீங்க?
உங்களை நான் எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா? சொல்கிறேன் பாருங்க.